Nethaji subash chandra bose அவர்களின் எண்ணத்தையும் இயக்கத்தையும் சிதறடிக்கும் செய்கைகளை காங்கிரஸ் பேரியக்கம் நடத்தி கொண்டிருந்த காலம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தன் நேசிப்பு மிக்க மதிப்பு மிக்க அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்ட தலைவர் Nethaji subash chandra bose அவர்களின் மன உளைச்சலை கண்டு வேதனையுற்றார். காரணம், காங்கிரஸில் இரண்டு பிரிவுகளாக தலைவர்கள் செய்த குழப்பங்கள் Nethaji subash chandra bose அவர்களை மன அழுத்தத்துக்கு உண்டாக்கியது. நேதாஜி அவர்கள் தொடர்ந்து தேவர் பெருமகனார் இருவரும் வெளியேறினார்கள் காங்கிரஸிலிருந்து. வார்தாவிலிருந்து நேராக Nethaji subash chandra bose அவர்கள் கல்கத்தா சென்றார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மதுரைக்கு சென்றார். மதுரை வந்த சில நாளில் ஏற்கனவே பசும்பொன் தேவர் அவர்கள் மீது நடைபெற்று வந்த ஜாமீன் வழக்கு தொடர்பாக மதுரையை விட்டு எங்கும் போகக்கூடாது என்று கலெக்டர் தடை விதித்திருந்தார். காரணம், இரண்டாவது உலக யுத்தம் ஆரம்பித்து விட்டதாலும் Nethaji subash chandra bose அவர்களோடு நெருக்கமான தொடர்புடைய தலைவராக தேவர் விளங்கியதாலும் ஜாமீன் வழக்கு முடிந்ததும் தேவர் பெருமகனாரை கைது செய்யும் திட்டம் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தின் கையில் இருந்ததாலும் மதுரையை விட்டு எங்கும் செல்லக்கூடாது என்று தேவர் அவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டு இருந்தது. உடனே தேவர் அவர்கள் இந்த தடை உத்தரவு ஜனநாயக உரிமைக்கு புறம்பானதும் மனித உரிமையை பறிக்கக்கூடியதுமான கொடுமையான உத்தரவாக இருப்பதால் கீழ்ப்படிய முடியாது என்று மறுத்துவிட்டார். எனது சொந்த ஊரில் விவசாய வேலைகளை கவனிக்க வேண்டி இருப்பதால் நான் புறப்படுகிறேன் என்று ரயில் மார்க்கமாக ஆங்கிலேயர்களை எதிர்த்து அம்மாவட்ட கலெக்டரையும் எதிர்த்து ரயில் மார்க்கமாக வீரத்தோடு புறப்பட்டார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இதை அறிந்த மாவட்ட போலீஸ் அதிகாரி முன்னதாகவே திருப்புவனம் ரயில் நிலையத்தில் ஏராளமான போலீசாருடன் காத்திருந்தார். ரயில் திருப்புவனம் ரயில் நிலையத்தில் நின்றதும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கைது செய்யப்பட்டு தடையை மீறிய குற்றத்திற்காக பதினெட்டு மாதம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு திருச்சிராப்பள்ளி சிறையில் அடைக்கப்பட்டார். தேசத்துக்காகவும் இந்த நாட்டு மக்களுக்காகவும் நேதாஜியுடன் கள போராடிய விடுதலை தியாகி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அதிகமான வாழ்நாள்கள் மக்கள் போராட்டத்துக்காகவும் சிறை சென்றுமே வாழ்ந்திருக்கிறார் என்பது பலரும் அறியாத வரலாறு.